Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
இன்றைக்கி டைமில் நிறைய பேர் வந்து நம்ம டிஷ் ஆண்டனாக்கு வந்து மூவ் ஆகிட்டு இருக்கோம். ஸோ நம்ம வீட்டில் இருக்க டிவி கனெக்ஷன், ஸோ டிஸ்கனெக்ஷன் மூலியமாக நிறைய இடத்துல வந்து நம்ம ஓல்டு கனெக்ஷன்லேருந்து ரீப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் இந்த டிஷ் டிவி ஃபெசிலிட்டிஸை வந்து கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டி ப்ரொவைட் பண்ணக்கூடிய அந்த ஃபெசிலிட்டிஸில் ஒருவேளை டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதற்கு வழக்கு தொடரலாமா, இழப்பீடு கேட்கலாமான்னு கேட்டால் தாராளமாக கேட்கலாம். ஒரு வழக்கை உதாரணமாக சொல்கிறேன். இந்த வழக்கில் இந்த டிஷ் டிவி ஏஜென்ட் கிட்டேருந்து ப்ராப்ளம் வருது. அந்த ப்ராப்ளத்தை இந்த கம்ப்ளைண்டர் கேட்கும்போது அவங்க அதை ஃபிக்ஸ் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ டிலே இன் சர்வீஸ் ஏற்படுது. இதன் காரணமாக நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாங்க. ஸோ அந்த வழக்கில் இவங்க பெட்டிஷனில் என்ன ப்ராப்ளம் குறிப்பிட்டிருக்காங்க, ஆப்போசிட் பார்ட்டியான அந்த டிவி நிறுவனம், டிஷ் டிவி நிறுவனம் என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, இதற்கு என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த கம்ப்ளைண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஷ் டிவி நிறுவனத்திலிருந்து இந்த கம்ப்ளைண்டர் வருடத்திற்கு இவ்வளோ amount two thousand six hundred rupees amount வந்து பே பண்ண, அந்த என்டையர் இயருக்கு வந்து இவங்க வந்து ஃபர்தராக எதுவும் பே பண்ணால் ஒன் டைம் பேமெண்ட் சொல்கிறாங்க. ஸோ அந்த ஸ்கீமில் இவர் ஜாயின் பண்ணுறாரு. அந்த டிவி கனெக்ஷன் கொடுக்கப்படுது, செட்டப் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி. ஸோ ரெண்டு மூணு மாதம் நல்லா தான் அந்த டிவி வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. சடனாக வந்து ப்ராப்ளம் ஏற்படுது. இந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ண சொல்லி அந்த கம்பெனிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பட் அந்த கம்பெனிலேருந்து ப்ராம்ப்டாக எந்த ஒரு சர்வீஸும் வந்து ஏற் கொடுக்கல. ஸோ ரிப்பீட்டடாக வந்து சர்வீஸ்க்காக கால் பண்ணுறாங்க, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க. ஸோ இதில் மன உளைச்சலுக்கு ஆளாகின இந்த கம்ப்ளைண்டர் லீகல் நோட்டீஸ் கொடுக்குறாரு. ஸோ ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ நுகர்வோர் நீதிமன்றத்தில், டிஸ்ட்ரிக்ட் நுகர்வோர் நீதிமன்றத்தில் அவங்க ஜூரிடிக்ஷனில் இந்த வழக்கை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வழக்கில் அவங்க அந்த சப்ஸ்கிரிப்ஷனுக்கு காஸ்ட்டை எவ்வளோ பே பண்ணாங்களோ அந்த காஸ்ட்டை திரும்ப தரணும், ஒன் லேக் ருபீஸ் காம்பன்சேஷன் தரணும், எனக்கு ஏற்பட்ட இந்த மென்டல் லாஸ்க்காக எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி வழக்கை வந்து தொடர்றாங்க. ஆப்போசிட் பார்ட்டியான அந்த டிவி நிறுவனம் கோர்ட்டில் வந்து ஆஜராகிறாங்க. அவங்க என்ன முன் வைக்கிறாங்கன்னா ரெண்டு மூணு கொரீஸ் வந்து சொல்கிறாங்க. ஒன்று வந்து டெலகிராபிக் ஆக்ட் கன்சியூமர் கோர்ட்டில் வந்து எடுக்கக்கூடாது. இது வந்து அவங்க ஜென்ரல் சிவில் வழக்காக தான் தொடரணுமே தவிர கன்சியூமர் கோர்ட்டுக்கு ரைட்ஸ் இல்லை. அதனால் இந்த கன்சியூமர் கோர்ட் இந்த வழக்கை வந்து ஏற்கக்கூடாதுன்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. ஸோ செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இந்த பார்ட்டி வந்து கம்ப்ளைண்ட்டுக்காக எங்களுக்கு கால் பண்ணல, அவங்க ரீலொகேட் பண்ணுறாங்க. ஒரு இடத்துல இருந்து பக்கத்தில் ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு தள்ளி இவங்க வந்து ஷிஃப்ட் ஆகிறாங்க. அந்த ஷிஃப்ட் ஆகிறதுக்காக எங்ககிட்ட அந்த கனெக்ஷனை வந்து ரீ அந்த இடத்துக்கு வந்து புது அட்ரஸ்க்கு வந்து மாற்ற சொன்னாங்க. பட் அங்கே ரீரூட் பண்ணுறதுல கேபிளில் நிறைய பிரச்சனை இருக்குது. ஏன்னா அங்கே இருக்க வீடுங்களில் இந்த கேபிள் வந்து கிராஸ் ஆகணும். ஸோ அந்த ஓனர் வந்து பர்மிஷன் தரமாட்டேன்றாங்க. ஸோ இதை பற்றி இவங்கக்கிட்ட நாங்கள் சொல்லியிருந்தோம். ஸோ இவங்க வேண்டாம், எனக்கு ப்ரீவியஸாக இருந்த இடத்துக்கே கனெக்ஷன் கொடுங்கன்னு சொன்னதுனால நாங்கள் டெம்பரவரியாக டிஸ்கனெக்ட் பண்ணோம் இந்த ப்ராப்ளத்தால். அதுக்கப்புறம் அவங்களுக்கு கனெக்ஷனை ரீஆக்டிவேட் பண்ணிட்டோம். ஸோ இந்த கம்ப்ளைண்டர் கொடுத்துருக்க புகார் முற்றிலும் தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கோர்ட் வந்து இந்த வழக்கை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து அவங்களுடைய அப்சர்வேஷன் என்னென்னா, ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து டெலகிராபிக் ஆக்டை வந்து கன்சியூமர் கோர்ட் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதே வந்து தவறு. Because வந்து கன்சியூமர் is a consumer. எந்த ஆக்டாக இருந்தாலும் ஒரு கன்சியூமர் வந்து பாதிப்பு ஏற்படுறாங்கன்னு சொன்னால் அது நீதிமன்ற கன்சியூமர் கோர்ட்டில் வர்றதுக்கு அவங்க முழுக்க ரைட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் டெலகிராபிக் ஆக்ட் வரக்கூடாதுன்னு சொல்லி எங்கேயுமே வந்து குறிப்பிடலை. அதனால் வந்து இந்த பர்டிகுலர் ஜூரிடிக்ஷனுக்கு இந்த கோர்ட்டுக்கு இந்த வழக்கை பார்க்க முற்றிலும் ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து கண்டினியூ பண்ணுறாங்க. அண்ட் then வந்து இந்த வழக்கை விசாரிக்கும் போது டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் அந்த ஆப்போசிட் பார்ட்டியை டிவி நிறுவனம் பண்ணியிருக்காங்கன்றது கிளியராக தெரியுது. ஏன்னா வந்து டியூரிங் the shifting அப்போ தான் அவங்களோட கனெக்ஷனை வந்து கட் பண்ணணும். பட் இவர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த டிவி நிறுவனம் இவங்க வேறு லொக்கேஷனுக்கு கேட்டு இருந்தாலும் அந்த சேவை பண்ணும்போது மட்டும்தான் அவங்க கனெக்ஷனை வந்து கட் பண்ணியிருக்கணும். பட் அண்டர் ப்ராசஸிங்கில் இவங்க கனெக்ஷனை கட் பண்ணியிருக்காங்க. அண்ட் then இவங்க திருப்பி அந்த கனெக்ஷனை கேட்கும்போது இவங்க அந்த நிறுவனம் வந்து இவங்களுக்கு அந்த கனெக்ஷனை வந்து கொடுக்கல. பட் இவங்க இவங்களுக்கு ஏற்பட்டக்கூடிய மன உளைச்சலுக்கு அந்த டீம் வந்து பொறுப்பு. ஸோ டிஃபிஷியன்சி இன் சர்வீஸ் வந்து அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான இழப்பீடாக வந்து twenty two thousand rupees compensation வந்து பே பண்ணணும். அண்ட் then வழக்கு செலவுக்காக ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணணும். மேலும் வந்து அவங்க கட்டின அந்த பணத்தை வந்து ரீஃபண்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கவனித்து இந்த தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நவடேஸ் வந்து நீங்கள் நிறைய இந்த dish antenna T Vs and then service வந்து ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணும்போது ரிப்பீட்டட் ரெக்வஸ்ட்டுக்கு அப்புறம் அண்ட் then வந்து ஆஃப்டர் நீங்கள் அமிக்கபிளாக செட்டில்மெண்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க. பட் அந்த செட்டில்மெண்ட் வந்து உங்களுக்கு அந்த செட்டில்மெண்ட்டுக்கு அவங்க வரல. And then legal notice send பண்ணுறீங்க, அதுக்கும் வந்து ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொன்னால் ஸோ தாராளமாக நீங்கள் வழக்கு தொடரலாம். ஸோ உங்கள் வழக்கில் நீங்கள் ப்ராப்பரான எவிடன்ஸ் சப்மிட் பண்ணால் உங்கள் சைடு வாய்ப்பு வர தீர்ப்பு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கமெண்ட் செக்ஷன் கேட்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.